ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான தகவல் வந்துட்டு இருக்குங்க. SGT, BT மற்றும் BRTE பணி நியமனத்தை குறித்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க தகவல் வந்திருக்கு. இது குறித்து இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் நல ஆணையம் நல பள்ளிகள் விடுதிகள் 2025 மற்றும் 26 ஆசிரியர்கள் மற்றும் காப்பாளர்களுக்கான இணையவழி பொதுக்காறுதல் கலந்தாய்வு மற்றும் 13/6 ஆகிய நாட்களில் நடைபெறுவதால் காலி பணியிட விவரங்களை அனுப்புவது தொடர்பாக சில முக்கிய தகவல் வந்திருக்கு. SGT மற்றும் பிடி மற்றும் பிஆர்டி, அதாவது UGTRB பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனங்களை ஸ்டார்ட் பண்ண ஆயிடுச்சுங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் நடக்கும், எப்போ ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்கும், எப்போ வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் நடக்கும், எப்போ பணி நியமனம் நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவே பண்ணியிருக்கேன். ஸோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்னன்றது உங்களுக்கு கிளியராக புரியுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர்கள் அனைத்து மாவட்டத்துக்கும் இதை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் எப்போ நடக்கும், எப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அப்பாயின்மெண்ட் நடக்கும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் தான் கிடைச்சிருக்கு. இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய பணியிடங்களுக்கான கலந்தாய்வு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆதி திராவிடர் நலத்துறையில் இருந்து கூட்டு இந்த புதிய பள்ளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து பழங்குடியினர் நலப்பள்ளியிலும் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும். அப்படியே ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி உங்களை எல்லாமே வர சொல்லியிருக்காங்க. ஸோ 18ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது மாறுதல் கலந்தாய்வு முடிஞ்ச உடனே அடுத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் மற்றும் ப்ரொமோஷன் மற்ற PGTRB ப்ரொமோஷன்ஸு கவுன்சிலிங் எல்லாமே ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இப்போ எல்லாமே அரசு பள்ளியில் வேலை செஞ்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய டீச்சர்ஸ் அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர் எல்லாமே இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற கல்வி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில முக்கிய தகவல்கள் எல்லாமே போட்டுட்டே வராங்க. அடுத்தடுத்து பழங்குடி நலக்கல்வி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் என்ன தேதி அப்படின்றது எல்லாமே அடுத்தடுத்த அப்டேட்ல தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். எந்த தேதியில எந்த இடத்துல எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுப்பாங்க. நீங்க வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா செட் ஆஃப் ஜெராக்ஸ், ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ சிவிக்கு என்னெல்லாம் கொண்டு போனீங்களோ அதே மாதிரி ஓவராலா ஒரிஜினல்ஸ் மட்டும் அதோடைய செட் ஆஃப் ஜெராக்ஸ் ஒரு 2-3 காப்பிகள் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க.
ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதே நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வீடியோவும் நான் உங்களுக்கு மேக் பண்ணி சொல்லியிருக்கு. இதனால் நீங்கள் கவலையப்பட வேணாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த UGTRB appointments வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங்கும் அறிவிப்பு அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. கவுன்சிலிங் அதுக்கப்புறம் இவர்களுக்கான கவுன்சிலிங்கும் நடக்கும் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டுட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போதைய சுச்சுவேஷன்ல பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில இது பெரிய விஷயமா பேசும் பொருளாக மாற்றிட்டு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அளவில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு சில கல்வி அதிகாரிகள் எல்லாமே சொல்றதுனால எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 வேகன்சிஸை ரீச் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ நான் மக்களே, இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளிக்கல்வித்துறையில சில அன்அபிஷியலான கிடைக்கப்பட்ட தகவல்கள். ஸோ இதுல எந்த அளவுக்கு உண்மை ஒருயாக இருக்குன்ற தகவல் நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் புதிய வேகன்சிஸ் பட்டியலை விரைவில் கொடுக்கிறாரு. புதிய ஆசிரியர் நியமனத்தையும் நடத்துவோம் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டாருங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் அனைத்துமே தற்சமயம் மும்முரமா பேசப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2013 TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங்கை விரைவில் போடலாம் அப்படின்ட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருதுங்க. ஸோ 2013ல எவ்வளவு பேர் பாஸ் பண்ணிருக்காங்களோ அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா TET பாஸ் பண்ண அனைத்து நபர்களுக்குமே பணிகள் போஸ்டிங்ஸ் எல்லாமே போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 2013 பேட்ச் TET பேட்சுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் அவர்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்டரையும் நாம அதிகாரப்பூர்வ இணையதளத்துல பெற்றுக்கொள்ளலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில சில முக்கியமான தகவல் வந்துட்டு இருக்குங்க. SGT, BT மற்றும் BRTE பணி நியமனத்தை குறித்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க தகவல் வந்திருக்கு. இது குறித்து இந்த வீடியோல சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் நல ஆணையம் நல பள்ளிகள் விடுதிகள் 2025 மற்றும் 26 ஆசிரியர்கள் மற்றும் காப்பாளர்களுக்கான இணையவழி பொதுக்காறுதல் கலந்தாய்வு மற்றும் 13/6 ஆகிய நாட்களில் நடைபெறுவதால் காலி பணியிட விவரங்களை அனுப்புவது தொடர்பாக சில முக்கிய தகவல் வந்திருக்கு. SGT மற்றும் BT மற்றும் BRT அதாவது UGTRB பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனங்களை ஸ்டார்ட் பண்ண ஆயிடுச்சுங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் நடக்கும், எப்போ ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்கும், எப்போ வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் நடக்கும், எப்போ பணி நியமனம் நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவே பண்ணியிருக்கேன். ஸோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படிதான் உங்களுக்கு என்னன்றது உங்களுக்கு கிளியரா புரியுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர்கள் அனைத்து மாவட்டத்துக்கும் இதை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் எப்போ நடக்கும், எப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அப்பாயின்மெண்ட் நடக்கும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் தான் கிடைச்சிருக்கு. இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய பணியிடங்களுக்கான கலந்தாய்வு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆதி திராவிடர் நலத்துறையில் இருந்து கூட்டு இந்த புதிய பள்ளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து பழங்குடியினர் நலப்பள்ளியிலும் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும். அப்படியே ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி உங்களை எல்லாமே வர சொல்லியிருக்காங்க. ஸோ 18ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது மாறுதல் கலந்தாய்வு முடிஞ்ச உடனே அடுத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் மற்றும் ப்ரொமோஷன் மற்ற பிஜிடிஆர்பியோடைய ப்ரொமோஷன்ஸு கவுன்சிலிங் எல்லாமே ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இப்போ எல்லாமே அரசு பள்ளியில் வேலை செஞ்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய டீச்சர்ஸ் அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர் எல்லாமே இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற கல்வி ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில முக்கிய தகவல்கள் எல்லாமே போட்டுட்டே வராங்க. அடுத்தடுத்து பழங்குடி நலக்கல்வி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் என்ன தேதி அப்படின்றது எல்லாமே அடுத்தடுத்த அப்டேட்ல தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். எந்த தேதியில எந்த இடத்துல எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுப்பாங்க. நீங்க வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா செட் ஆஃப் ஜெராக்ஸ், ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ சிவிக்கு என்னெல்லாம் கொண்டு போனீங்களோ அதே மாதிரி ஓவராலா ஒரிஜினல்ஸ் மட்டும் அதோடைய செட் ஆஃப் ஜெராக்ஸ் ஒரு 2-3 காப்பிகள் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதே நான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வீடியோவும் நான் உங்களுக்கு மேக் பண்ணி சொல்லியிருக்கு. இதனால நீங்கள் கவலையப்பட வேணாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூஜிடிஆர்பி அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங்கும் அறிவிப்பு அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. கவுன்சிலிங் அதுக்கப்புறம் இவர்களுக்கான கவுன்சிலிங்கும் நடக்கும் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டுட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போதைய சுச்சுவேஷன்ல பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில இது பெரிய விஷயமா பேசும் பொருளாக மாற்றிட்டு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அளவுல அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு சில கல்வி அதிகாரிகள் எல்லாமே சொல்றதுனால எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 வேகன்சிஸை ரீச் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ நான் மக்களே இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளிக்கல்வித்துறையில சில அன்அபிஷியலான கிடைக்கப்பட்ட தகவல்கள். ஸோ இதுல எந்த அளவுக்கு உண்மை ஒருயாக இருக்குன்ற தகவல் நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் புதிய வேகன்சிஸ் பட்டியலை விரைவில் கொடுக்கிறாரு. புதிய ஆசிரியர் நியமனத்தையும் நடத்துவோம் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டாருங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் அனைத்துமே தற்சமயம் மும்முரமா பேசப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2013 TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங்கை விரைவில் போடலாம் அப்படின்ட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருதுங்க. ஸோ 2013ல எவ்வளவு பேர் பாஸ் பண்ணிருக்காங்களோ அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா TET பாஸ் பண்ண அனைத்து நபர்களுக்குமே பணிகள் போஸ்டிங்ஸ் எல்லாமே போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 2013 பேட்ச் TET பேட்சுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் அவர்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்டரையும் நாம அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.